So Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் நேற்று நைட்டு ஒரு சபதம் எடுத்திருக்கார். இன்னொரு பக்கம் சாச்சனா முத்துக்குமாரை பற்றி ஒரு விஷயங்கள் பேசியிருக்காங்க. இப்போ மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் முத்துக்குமார், ஆனந்தி மற்றும் ரஞ்சித்துக்கிட்டே ஒரு பயங்கரமான டிஸ்கஷன். இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அதை லைக்கை போட்டுருங்க. பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் ஸோ வீடியோ பல பேருக்கு போய் சென்றடையும். ஸோ தயவு செய்து லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ நேற்று நைட்டு விஜே விஷால், தர்ஷிகா மற்றும் சாச்சனா ஒரு மிகப்பெரிய கான்வர்சேஷன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கான்வர்சேஷன் போயிருக்கும்னு நினைக்கிறேன். போய் பாருங்க, பயங்கரமான கான்வர்சேஷன். ஷாருக்கான் அவர் அவர் ஷாருக்கான் லெவலில் தன்னைத்தானே ஷாருக்கானாக உணர்ந்த தருணங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ சாச்சனா ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. எனக்கு ஜெஃப்ரி என்ன நாமினேஷன் எடுத்துன்னு வந்தது எனக்கு செம்ம கடுப்பாக இருக்குது ஜெஃப்ரி மேலே. அவன்கிட்ட நான் ஆல்ரெடி கேட்டிருந்தேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், இதெல்லாம் வேணும் நான் கேட்டிருந்தேன். இப்போ என்னடானா அவன் அவனே வந்து என்னை போட்டு நாமினேஷன் பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாச்சனா மேடம் சிம்பிள், நீங்கள் என்ன பண்ணீங்க, தர்ஷிகாக்கும் சத்யாக்கும் ஒரு ஓட்டு கவுண்ட் இருந்தது, ரெண்டு பேரும் நாமினேஷன் எடுத்துகிட்டு வரணும், நீங்கள் திட்டம் போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்க. அதே தான் அங்கே ஒரு ஓட்டு கவுண்ட் உங்களுக்கு இருந்தது, அதை எடுத்துகிட்டு வரணுன்றது ஜெஃப்ரி நினச்சதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்றது நான் நினைக்கிறேன். இவங்க மட்டும் மற்றவங்களை எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கலாமா? ஆனால் மற்றவங்க இவங்களை நினச்சா எடுத்துகிட்டு வந்தால் வருத்தப்படுவாங்களாம். என்னது இது, what is this ரே அப்படின்றது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதில் என்னன்னா மன வருத்தம், கடுப்பில் தான் இருக்காங்க, ஜெஃப்ரி மேலே கடுப்பில் தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஒரு வாரம் நாமினேஷன் ஃப்ரீயில் இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி தப்பிச்சிடலான்னு பார்த்தாங்க, முடியல. ஏன்னா ரெண்டு வாரம் டேஞ்சர் ஜோனில் இருந்திருக்காங்கல்ல, அந்த ஒரு பயம் இருக்கு தானே செய்யும். சாச்சனா ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு டேடி இருக்காருங்க, டேடி இருக்கிறதால அவர் உங்களை காப்பாற்றுவார், நீங்கள் வரி பண்ண வேண்டாம், ஃபீல் பண்ணாதீங்க. இது ஒரு பக்கம் சொல்லிட்டு அடுத்து ரெண்டாவது டாபிக் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முத்து விசஸ் விஷால் என்னும் போது, விஷால் நீ இங்க இருக்க, முத்து இங்க இருக்கான், புரியுதா, இங்க இருக்கான், விஷால் இங்க இருக்காராம், முத்து இங்க இருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உங்ககிட்டயும் ஒரே பாசம் இருந்தா, ஆனால் நீ அதை ரெஸ்பான்ஸ் பண்ற, அதான் அதுக்கான வேல்யூ பண்ற. ஆனால் முத்துக்கிட்ட வந்து எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும்போது அவர் தள்ளி வைக்க ஒதுக்கி வைக்கிறார், என்ன அப்படியே தள்ளி தள்ளி வைக்கிறாரு. அது ஒரு பாயிண்ட்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் அதை அந்த பாசத்தை கொடுக்கலாமே, கேம் வேறு அந்த பாசம் வேறுன்ற மாதிரி பார்க்கலாமே, அதை பார்க்க மாட்டேங்கிறாரு, தள்ளி வைக்கிறாரு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நானே வந்துடலாம், அவரே வேணான்னும் போது நான் எதுக்கு போயிட்டு இது அடம் பிடிக்கணும், நான் அதனால தான் பேக் அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லாரும் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பாங்க, சாச்சனா நீ வேதாளம் மாதிரி முதுகுல ஏறி உட்காந்துட்டுறதுலாம் வேற மாதிரி இருந்தது, இப்போ விலகுனது அவருக்கு நல்லது தான். ஏன்னா முத்து சாச்சனா விட்டு நீ நல்ல நீ விலகிறது அவருக்கு நல்லது தான், அதில் யாருக்கு நல்லதோ இல்லையோ முத்துக்கு பாசிட்டிவ் தான் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பேக் அடிச்சுட்டு அதனால தான் நான் விலகியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. நல்லா பேசுங்க பேசுங்க பேசுங்க. ஆனால் சாச்சனாவை யாரையுமே நம்ப முடியாதுங்க இப்போ. ஏன்னா இங்கே விஜய் விஷால் கிட்ட நைட் இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்குல்ல, சாயந்தரத்துக்கு சாயந்தரத்தில் தான் விஜய் விஷாலை பற்றி ஆமா ஆமா அவர் அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்ற மாதிரி அங்கே ஆனந்தி, பவித்ரா மற்றும் அன்ஷிதா கிட்ட போட்டு விட்டுச்சு. இங்க வந்து அப்படியே நல்லவங்க வேஷம் போடுற மாதிரி இங்க ஒரு பக்கம். அதான் சொல்றேனே, சாச்சனா த அன்ட்ரஸ்ட் ஒருத்தி.
சாரி ட்ரஸ்ட் ஒர்த்தியான பர்சனே கிடையாது சாச்சனா. இந்த பிக் பாஸ் வீட்டில் நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்னா அது சாச்சனாவே கிடையாது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இது ஒரு பக்கம். அடுத்து விஜே விஷாலோட சபதத்தை கேட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு சபதம் ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றாருன்னா, ஸோ தர்ஷிகா, சாச்சனா மற்றும் பிபி இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தன் எனக்கு முன்னாடி நீங்க வெளியே போயிட்டீங்க அவ்வளவுதான், நான் தான் ஃபர்ஸ்ட் வெளியே போவேன். எனக்கு முன்னாடி நீங்க மூணு பேர் வெளியே போயிட்டீங்க போயிட்டீங்க நான் இந்த பிக் பாஸ் கப்பை வாங்காம வரமாட்டேன். எப்படி பிக் பாஸ் கப்பை தூக்கிட்டு தான் வருவாராம், சபதம் எடுக்கிறாராம். தர்ஷிகாவோ சாச்சனாவோ அருண் இந்த மூணு பேர் எலிமினேட் ஆயிட்டாங்க, யாராவது ஃபர்ஸ்ட் காஃபியை வாங்காம வரமாட்டேங்க அப்படின்ற மாதிரி ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இது எங்க போய் முடிய போதோன்னு எனக்கு தெரியல. ஆனா நினைச்சா நடக்கும், விஜய் டிவி நினைச்சா நடக்கும், ஆனா நீங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்க்கு நடக்காது அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, இனி காலைல மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து டிஸ்கஷன் பண்றாங்க ஆனந்தி, ரஞ்சித் ஃபர்ஸ்ட். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் வந்து தெளிவாக தான் கொடுக்குறாரு இந்த டாஸ்க்கை, இதுதான் நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மண்டையில போட்டு குழப்பிக்கிறோம். நான் அன்னைக்கு என்ன கேட்டாரு, வேலை யாரு, ஐ மீன் யார் சுத்தமா இருக்கா சுத்தமா இருக்கா, அவர் டேரக்டா தான் கேட்டிருக்காரு. நான் கேம் பாயிண்ட் ஆஃப்ல எடுத்துட்டு போயிட்டு நானே கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போய் பல விஷயங்கள் பண்ணேன். அப்படிலாம் நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது, கேமை கேமாக பார்க்கணும். யார் சுத்தமா இருக்கா, பவித்ரா சுத்தம் யார் அப்படி பார்க்கணும். அது கேமே விளையாடல சுத்தம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணாதான் தப்பாகுது. பிக் பாஸ் வந்து எந்தெந்த சுச்சுவேஷன்ல எந்தெந்த டாஸ்க் கொடுக்கணும்னு தெளிவாக தான் கொடுக்குறாரு. இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டியும் வேலை யார் செய்யறா செய்யல செய்யாம ஓபி அடிக்கிறான்றதான் டாஸ்க். அதை ஒரு கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துட்டு போய் கனெக்ட் பண்றதே தப்பு. அந்த மாதிரி பல பேர் பண்றாங்க, அப்படி பண்ணக்கூடாது, அந்த சுச்சுவேஷனை யோசிச்சு பண்ணணுன்ற மாதிரி ஒரு வேல்யூபிள் வேல்யூபிளான பாயிண்ட் பேசுறாங்க. அது சென்சிபிளா தான் இருந்துச்சு. ஏன்னா அது சென்சிபிள் பாயிண்ட் தானே. ஏன்னா இதை வந்து ஒரு வேலைன்னும் போது வேலை பார்க்கணும், வேலைன்றது கேம்ல வரல, இது வேலையா மட்டும் பார்க்கணும் அப்படின்றது தான் கணக்கே தவிர்த்து இது கேமுன்ற பேர்ல பவித்ரா ஒரு சில பேர்லாம் கனெக்ட் பண்ணி பேசினாங்களே அந்த கான்செப்டே தப்புன்றது தான் பாயிண்ட். இந்த பக்கம் டிஸ்கஸ் பண்ணிருக்க முத்துக்குமாரை வந்து ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ணிருக்கும் போது முத்து சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல போன வாரம் வேலை அதிகமாக செய்தது யாருன்னா சத்யா தான். அவன் டாஸ்க்ல பிசிக்கல் டாஸ்க்லனா சத்யா தான் எதிர்பார்ப்போம். ஆனால் அவன் முழுக்க முழுக்க பிசிக்கல் டாஸ்க்ல வந்தாம வேலை பார்த்துட்டு இருந்து சத்யா தான், அவன் தான் அது ஆப்டான ஒரு ஆள் அப்படின்ற பாயிண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தது. வேலை செய்கிற மாதிரி ப்ரொஜெக்ஷன் இருந்ததே இருந்ததுன்னா மேபி அருண் அருண் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு இருந்து முழுக்க முழுக்க அருண் நான் இருக்குங்க, நான் அப்படிதாங்க இப்படிதாங்கன்ற மாதிரி முழு ப்ரொஜெக்ஷன் கொடுத்தது அருண் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே ஆனந்த் அது எப்படி இல்லை, அருணுக்கு கொடுக்கப்பட்ட வேலைலாம் பார்த்தாரு, இல்லை ப்ரொஜெக்ஷன் தான் அருண் பண்ணாரு, வேலை கம்மி தான். அதே தவிர்த்து வேலை செய்யாமல் இருந்தது யாருன்னா சௌந்தர்யா அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு முத்துக்குமார். ஏன்னா அவங்க வெளியே வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை கிச்சன், இதுவும் ஒரு இதுவாக இருந்தது. ஆனால் அவங்க அதை அதை கிச்சன் பக்கம் போகவே இல்லை, ரெண்டே ரெண்டு பிரெட் டோஸ்ட் மட்டும் தான் பண்ணாங்க. ஸோ அதனால சௌந்தர்யா வேலை பார்க்கல. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து உடனே ஆனந்தி அவங்க ஹைலைட்டான செக்மெண்ட்லாம் கேமராவில் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க.
இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது, ஆமா ஆமா அவங்க தான் ப்ரொஜெக்ஷன் குயின் ஆச்சே. உடனே முத்துக்குமார் ப்ரொஜெக்ஷன் குயின் சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவங்களுக்கு அழகா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும், யாரை ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றது கிறிஸ்டல் கிளியரா தெரிஞ்சுதான் பண்றாங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இது ஒரு மாதிரி அங்கே போய் முடியும். ஓகே, இங்கே ஒரு பக்கம் நின்று அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அங்கே டிஸ்கஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சியை பற்றி இந்த சில விஷயங்கள் நடக்கும், அந்த நாமினேஷனை பற்றிலாம். அப்போ வந்து ஜாக்லின் கேட்பாங்க, கேப்டன்சி அவர் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்கிறதுல தப்பு கிடையாதுல்ல, எந்த தப்பே நடக்காம பார்த்துக்கணுன்றது அவருடைய எண்ணம். அப்படி பார்த்துக்கும் போது சில முரண்பாடான கருத்துக்கள் வரத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் இது சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, அவருடைய விருப்பம் அவர் பண்ற ஆனந்தி அவருடைய விருப்பம் அவர் பண்றாருங்க, கரெக்ட். ஆனா அது அதனால எங்களுக்கு ஒரு ரியாக்ஷன் வருதுல்ல, அவருடைய ஆக்ஷன் அதுக்கான ரியாக்ஷன் வருதுன்னா அதை நாங்கள் சொல்லி தானே ஆவோம், சொல்லாமலாம் போக முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி. கரெக்டுங்க, அதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒன்று பண்ணீங்களே ஆனந்தி, என்னன்னா நானும் சத்யாவும் டிஸ்கஸ் பண்ணுறது பெருசு சிறுசுன்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணுறீங்களே சொன்னீங்க, அது எப்படி? அப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது என்னோட பார்வையில் அது கரெக்டு தானே, நான் அது எது பண்ணுறதுலாம் உங்களுக்கு என்ன ஆகுதுன்ற மாதிரி உங்களோட பர்ஸ்பெக்டிவ் உங்களுது, எனது எனது தானே அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு வேற மாதிரி டாபிக் மாற்றி போக ஆரம்பிச்சுது. அதில் தெளிவாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேற மாதிரி பார்த்தா நீ இதையும் இதையும் கனெக்ட் பண்ணாதன்ற மாதிரி ஒரு பக்கம் ஆனந்தி பேசுகிறாங்க. ஸோ இதில் வந்து ஆனந்தி சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் ஒன்று பண்ணுறதுக்கு அது ரியாக்ஷன் வருதா அதே தான் நாங்கள் பண்ண முடியும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் ஜாக்லின் எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் என்னன்னா, ஸோ ஜாக்லினை பற்றி ஆனந்தி குற்றச்சாட்டு என்னன்னா, நீ தேவையான ஒரு விஷயத்துக்கு பேசுகிற, ஒரு விஷயத்துக்கு பேசாமல் போயிடுற அப்படின்னு. ஆமாங்க, நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க, அவங்க எதில் பேசணும் எதில் பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு பேசுறது தான் நல்லது. ஏன்னா தெரியாமல் போய் காலை விட்டு யாரை மாட்டிக்கிறது, தெரியாம போயிட்டு நம்ம காலை விட்டு மாட்டிக்கிட்டுனா காலி ஆயிரும்ல, அந்த ஒரு பாயிண்ட்ல யோசிக்கணும். அதுல ஜாக்லின் சொல்ற பாயிண்ட் எனக்கு வேலிடாக தான் பட்டுச்சு. இன்னொரு பக்கம் தீபக் ஓப்பனா சொல்லிட்டாரு, எனக்கு என்ன தெரியுமா பிடிக்கல, நீங்க வந்து இந்த முரண்பாடான கருத்துக்கள் இருந்து என்கிட்ட டேரக்டா ஒரு நாலு பேர் முன்னாடி வச்சு கேட்டிருந்தா கூட ஓகே, அதை விட்டுட்டு நீங்க பின்னாடி பெட்ரூம்ல உட்காந்து பிளான் பண்ணிட்டு பண்ணீங்களே ஆனந்தி, எனக்கு சுத்தமா பிடிக்கல ஆனந்தி அப்படின்றத ஓப்பனா உடச்சு விட்டாரு. ஆனந்தி அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா நான் அதை அட்ரஸ் பண்றதுக்கு நீங்க அந்த சபையில எடுத்துன்னு வந்து எனக்கு ஈஸியா இருந்துச்சு, பட் இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அதுல கொஞ்சம் மன வருத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லி மார்னிங் லைவ் போயிட்டு இருந்தது. ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிருங்க. Bye guys.